மகளிர் உரிமைத்தொகை இன்னும் உங்களுக்கு வரலையா? கவலைப்படாதீங்க, மறுபடியும் விண்ணப்பிக்கலாம். தேதி அறிவிச்சாச்சு. வணக்கம்மா. நம்ம தமிழ்நாட்டுல குடும்பத்துக்காக உழைக்கிற பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு இந்த பணம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா தகுதி இருந்தும் சில பேருக்கு இன்னும் கிடைக்காம இருக்கலாம். சிலரோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு இருக்கலாம். இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த திட்டத்துல விடுபட்டவங்க எல்லாரும் மறுபடியும் விண்ணப்பிக்கலான்னு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். யாரெல்லாம் இப்ப விண்ணப்பிக்கலாம்? இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி தகுதி இல்லைன்னு சொல்லி உங்க மனு நிராகரிக்கப்பட்டு இருந்தா நீங்க மறுபடியும் விண்ணப்பிக்கலாம். தகுதி இருந்தும் உங்களுக்கு இதுவரைக்கும் பணம் வராம இருந்தா நீங்களும் விண்ணப்பிக்கலாம். இப்போ புதுசா ரேஷன் கார்டு வாங்கியிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். எப்ப இருந்து விண்ணப்பிக்கலாம்? வர்ற ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். எங்க போய் விண்ணப்பிக்கணும்? இதுக்காகவே தமிழ்நாடு முழுக்க உங்கள் கூட ஸ்டாலின் அப்படிங்கிற பேர்ல சிறப்பு முகாம்கள் நடத்த போறாங்க. இந்த முகாம் ஜூலை பதினைந்து முதல் அக்டோபர் மாதம் வரைக்கும் நடக்கும். உங்க பகுதிக்கு முகாம் எப்போ வரும்னு தகவல் சொல்வாங்க. அங்க நீங்க நேரடியா போய் விண்ணப்பத்தை வாங்கி அதை பூர்த்தி செஞ்சு கொடுத்தா போதும். பணம் கிடைக்குமான்னு எப்போ தெரியும்? நீங்க விண்ணப்பம் கொடுத்த நாற்பத்தைந்து நாளுக்குள்ள உங்களுக்கு பணம் கிடைக்குமா இல்லையான்னு முடிவு சொல்லிடுவாங்க. அதனால சீக்கிரமே உங்களுக்கு ஒரு நல்ல பதில் தெரிஞ்சிடும். தகுதிகள் ஞாபகம் இருக்கா? சுருக்கமா, உங்க குடும்ப வருமானம் வருஷத்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கம்மியா இருக்கணும். ஐந்து ஏக்கருக்கு மேல நன்சை நிலமோ பத்து ஏக்கருக்கு மேல புன்சை நிலமோ இருக்கக்கூடாது. வீட்டு கரண்ட் பில் வருஷத்துக்கு மூன்றாயிரத்து அறுநூறு யூனிட்டுக்குள்ள இருக்கணும். அதனால தகுதி இருந்து இதுவரைக்கும் பணம் வாங்காதவங்க இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. ஜூலை பதினைந்தாம் தேதியை மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை நண்பர்களுக்கு பகிருங்க. நன்றி.